அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தீமோத்தேயு புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் சில வசனங்களை தருகிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். இந்த வேத புஸ்தகத்தில் சொல்லப்படாத வார்த்தைகளே இல்லை. அருமையான வார்த்தை எங்களுக்கு கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத புஸ்தகம் எல்லாருக்குமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அரசனா இருக்கலாம், நாட்டை ஆளுநர்களா இருக்கலாம், சாதாரண குடிமகனா இருக்கலாம், ஏழை மனிதனா இருக்கலாம், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் சகோதரங்களுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் அருமையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கள் கரங்களில் இருக்கிறது. ஆகவே நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே சில வசனங்களை தருகிறேன், நீங்கள் தியானித்துக் கொள்ளுங்கள். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுவாப அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பயக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. அப்ப இங்க சில வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்ப நடக்குமா? கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயா. அப்ப இந்த காரியங்கள் நடக்கும் போது கடைசி காலம் என்று எங்களுக்கு தெரிகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, காலம் கொடிய காலமாக இருக்கிறது. வேத புஸ்தகத்தை தியானியுங்கள். எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு உங்களுக்கு ஜெபத்துக்குள்ள இருங்கள், கர்த்தரோடு இருங்கள். இங்கே சொல்லப்படுகிறது எப்படி மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும், இதெல்லாம் கடைசி காலத்தில் நடக்கும் என்று கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா எல்லா தேசத்திலையும், அது எந்த தேசங்களா இருக்கலாம், அது ஏழை நாடுகளா இருக்கலாம், பணக்கார நாடுகளா இருக்கலாம், எல்லா தேசத்துக்குள்ளேயும் ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கு. இந்த காரியம் அப்படியே நடந்து கொண்டிருக்கு. எப்படி என்றால் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும். இன்றைய காலம் அப்படியே ஒரு கொடிய காலமாக இருக்கிறது. அப்ப இது கடைசி காலம் என்று கர்த்தர் எங்களுக்கு சொல்லுகிறார். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும் இந்த காலத்திலே?
வேத புஸ்தகம் எங்களுடைய கைகள் இருக்கிறது. காலம் கொடிய காலமா இருக்கிறது என்று, கடைசி காலம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த வேதத்தை வாசித்து தியானித்துக் கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வரப்போற கொடிய காலத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில வசனங்களை நான் உங்களுக்கு தருகிறேன், தயவு செய்து கேளுங்கள். இங்கே சொல்லப்படுகிறது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாயும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவன் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இங்க கடைசி காலத்துக்கு சில அடையாளங்களையும் கொடுத்திருக்கிறார். ஒரு மனுஷன் எப்படி வாழ வேணும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதை விட எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல அருமையான போதனைகளையும் எச்சரிக்கையும் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆகவே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கொடிய காலத்துக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். ஆமென்.